அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். எங்கள் எஜமானனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களை ஆண்டவரே கரம் பிடித்து நடத்துகிற தேவனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே, உம்மை துதிக்கிறோம். இந்த காலை வேளையில எங்களை முற்றிலுமாய் உம்முடைய கரத்துல அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, எல்லா பொல்லாப்புக்கும் எங்களை விலக்கி காத்துக்கொள்ளுங்க. உம்முடைய செட்டையின் நிழலுக்குள்ள எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துங்க. இந்த நாளில் நாங்கள் தியானிக்கிற இந்த வேத பகுதியை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த நாள்ல கூட நம்ம ரூத் சரித்திர புஸ்தகத்தை தியானிக்க போறோம். புறஜாதி பெண்ணான ரூத்து நம்ம மத்தேயுல 1வது அதிகாரத்துல இயேசு கிறிஸ்துவோட வம்ச வரலாறுல இந்த ரூத்தோட பேரும் இடம்பெற்றிருக்கு. புறஜாதிய பெண்ணா இருந்தா கூட அவளுடைய பேர் சேர்க்கப்பட்டிருக்கு. அதனுடைய சரித்திரத்தை இந்த நாள்ல நம்ம தியானிக்க போறோம். நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வரும் நாட்களில், நம்ம நியாயாதிபதிகள் புஸ்தகத்துல முழுவதும் நியாயாதிபதிகள் புஸ்தகம் முழுவதும் நம்ம வாசித்தோம். எப்படி நியாயாதிபதிகள் இஸ்ரவேல் மக்களை வழி நடத்தி வந்தாங்க அப்படின்றத தியானித்தோம். அவங்க கிட்டத்தட்ட 450 வருடம் அவங்கள நியாயம் விசாரித்து வந்தாங்க. நியாயாதிபதிகள் காலம் தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று. அவங்க இருந்த தேசத்துல, இஸ்ரவேல் மக்கள் இருந்த தேசத்துல பஞ்சம் உண்டாயிற்று. அப்பொழுது யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊரானாகிய ஒரு மனுஷன் தன் மனைவியோடும் 2 குமாரரோடு கூட மோவாப் தேசத்திலே போய் சஞ்சரித்தான். யூதா தேசத்துல பெத்லகேம்ன்ற ஊரு, இந்த ஊரை குறிச்சு மீகா புஸ்தகத்துல 5வது அதிகாரம் 2வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. இங்க இயேசு கிறிஸ்து பிறப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அந்த பெத்லகேம் ஊரை சார்ந்த ஒரு மனுஷன் தன் மனைவி 2 பையங்க கூட யூதேயா தேசத்துல இருந்து மோவாப் தேசத்துக்கு போறாங்க. மோவாப் தேசம்ன்றது ஆண்டவரை வணங்காத புற தெய்வங்களை வணங்கக்கூடிய புற ஜாதியினர். அவங்க இருக்கிற இடத்துல போய் இவங்க குடியிருக்கிறாங்க. வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்தை விட்டு புறஜாதி தேசத்துக்கு புறப்பட்டு போறாங்க. அந்த மனுஷனுடைய பேர் எலிமெலேக்கு. எலிமெலேக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, my God is king, என் தேவன் ராஜா அப்படின்னு அர்த்தம்.
எலிமெலேக்கு அவன் மனைவியின் பெயர் நகோமி. நகோமினா இன்பம்னு அர்த்தம். அவனுடைய 2 குமாரர்களில் ஒருவன் பெயர் மக்லோன், மற்றவன் பெயர் கிலியோன். மக்லோன்னா பலவீனம்னு அர்த்தம், கிலியோன்னா கவலை, துக்கம் அப்படின்னு அர்த்தம். யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊரா ஆகிய எபிராத்தியன் ஆகிய அவர்கள் மோவாப் தேசத்திற்கு போய் அங்கே இருந்து விட்டார்கள். பெத்லகேமுக்கு இன்னொரு பேர் எப்பிராத்தா. மீகா 5:2 எப்பிராத்தா எனப்பட்ட பெத்லகேம் ஊர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அங்க பெத்லகேம்ல இருக்கிற மக்களை எப்பிராத்தியர் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க அங்க இருந்து பெத்லகேம்ல இருந்து, பெத்லகேம்னா அப்பத்தின் வீடு, அந்த அப்பத்தின் வீட்டுல இருந்து இப்ப மோவாப் தேசத்துக்கு போறாங்க. அங்கே இருந்து விட்டார்கள். நகோமியின் புருஷனாகிய எலிமெலேக்கு இறந்து போனான். அவளும் அவனுடைய 2 குமாரரும் மாத்திரம் இருந்தார்கள். முதல்ல அவளோட ஹஸ்பண்ட், நகோமியோட ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டாரு. அவளும் 2 குமாரர் மாத்திரம் அங்க இருந்தாங்க. இவர்கள் மோவாபியரில் பெண் கொண்டார்கள். ஆனா ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களுக்கு சொல்லியிருந்தது புற ஜாதியில பெண் எடுக்க கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம புற ஜாதிய பெண்ணை திருமணம் செய்கிறாங்க. அவர்களில் ஒருத்தி பேர் ஒர்பாள், மற்றவள் பேர் ரூத்து. இந்த மக்லோனோட மனைவி பேர் தான் ரூத்து. இத ரூத் 4வது அதிகாரம் 10வது வசனத்துல பார்க்கலாம். மக்லோனின் மனைவி ரூத்து. அங்கே ஏறக்குறைய 10 வருஷம் வாசம் பண்ணினார்கள். 10 வருஷம் அந்த தேசத்துல இருந்தாங்க, மோவாப் தேசத்துல. பின்பு மக்லோன் கிலியோன் என்னும் அவர்கள் இருவரும் இறந்து போனார்கள். அந்த ஸ்திரீ தன் குமாரர் இருவரையும் தன் புருஷனையும் இழந்து தனித்தவளானாள். நகோமிக்கு கணவனும் இறந்து 2 பிள்ளைகளும் இறந்து தனித்தவள் ஆனாள். கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் அருளினார் என்று அவள் மோவாப் தேசத்திலே கேள்விப்பட்டு, மோவாப் தேசத்துல இருக்கும்போது ஒரு செய்தியை கேள்விப்படுறா. யூதேயா தேசத்துல கர்த்தர் தம்முடைய ஜனங்களின் தேவையை சந்திச்சார், ஜனங்களை சந்தித்து அவங்களுக்கு ஆகாரம் கொடுத்தார் அப்படின்ற செய்திய கேள்விப்படுறா. தன் மருமகளோடு கூட மோவாப் தேசத்திலிருந்து திரும்பி வரும்படி எழுந்து, இப்ப அவளுக்குள்ள ஒரு எண்ணம் வருது, தன்னுடைய தேசத்துக்கு திரும்பி வரணும், வாக்கு பண்ணப்பட்ட தேசத்துக்கு மறுபடியும் வரணும். ஏன்னா எல்லாத்தையும் இழந்த நிலையில தனித்து விடப்பட்டவளா இருக்கா. தன்னுடைய ஜனத்தோடு சேர்ந்து கர்த்தர் வாக்கு பண்ண தேசத்துக்கு மறுபடியும் வரும்படியா தீர்மானம் பண்ணி எழுந்து வர்றான். தன் 2 மருமக்களோடு கூட தான் இருந்த ஸ்தலத்தை விட்டு புறப்பட்டாள். மோவாப் தேசத்தை விட்டு அவளும் அவளுடைய மருமகளும் 2 பேரும் சேர்ந்து கிளம்புறாங்க. 2 மருமகள் நகோமி. யூதா தேசத்திற்கு திரும்பி போக அவர்கள் வழி நடக்கையில் நகோமி தன் 2 மருமகளையும் நோக்கி, நீங்கள் இருவரும் உங்கள் தாய் வீட்டுக்கு திரும்பி போங்கள். மரித்து போனவர்களுக்கும் எனக்கும் நீங்கள் தயை செய்தது போல கர்த்தர் உங்களுக்கும் தயை செய்வாராக. 2 மருமகளையும் கூப்பிட்டு நீங்க உங்க தேசத்துக்கே போயிருங்க, எனக்கும் என்னோட பிள்ளைகள் கணவனோட தயை செய்தது போல, நீங்க என் கூட தயை செய்தது போல கர்த்தர் உங்களுக்கு தயை செய்வார், அதனால நீங்க உங்க இடத்துக்கு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கர்த்தர் உங்கள் இருவருக்கும் வாய்க்கும் புருஷனுடைய வீட்டிலே நீங்கள் சுகமாய் வாழ்ந்திருக்க செய்வாராக என்று சொல்லி அவர்களை முத்தமிட்டாள். வாழ்த்துறா மனதார. அவங்க 2 பேரும் சந்தோஷமா சுகமா வாழ்ந்திருக்கணும், அப்படி இன்னொரு திருமணம் செய்து வாழ்ந்திருக்கணும், உண்மையா வாழ்த்துறா. அப்பொழுது அவர்கள் சத்தமிட்டு அழுது அவளை பார்த்து, உம்முடைய ஜனத்தண்டைக்கே உம்முடன் கூட வருவோம் என்றார்கள். உன் கூடயே நாங்க வருவோம். அப்ப நகோமி அவங்க கிட்ட ரொம்ப அன்பா இருந்திருக்கா. அதனாலதான் கூட வர்றதுக்கு கணவனை இறந்த பிறகு கூட கூட வந்து உம்முடைய ஜனத்தண்டை இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் சொல்றாங்க. அதற்கு நகோமி, என் மக்களே, நீங்கள் திரும்பி போங்கள், என்னோட ஏன் வருகிறீர்கள்? உங்களுக்கு புருஷனாகும்படிக்கு இனிமேல் என் கர்ப்பத்தில் எனக்கு பிள்ளைகள் உண்டாகுமோ? எனக்கு பிள்ளையும் இனி பிறக்காது. என் மக்களே, திரும்பி போங்கள், நான் வயது சென்றவள், ஒரு புருஷனுடன் வாழத்தக்கவள் அல்ல. அப்படிப்பட்ட நம்பிக்கை எனக்கு உண்டாயிருந்து நான் இன்று இரவில் ஒரு புருஷனுக்கு வாழ்க்கைப்பட்டு பிள்ளைகளை பெற்றாலும் அவர்கள் பெரியவர்களாகும் மட்டும் புருஷருக்கு வாழ்க்கை படாதபடிக்கு நீங்கள் பொறுத்திருப்பீர்களோ? அது கூடாது. எனக்கு திருமணமும் நடக்காது, அப்படியே நடந்தாலும் அந்த பிள்ளை வளர்ற வரைக்கும் நீங்க காத்திருக்க முடியாது. என் மக்களே, கர்த்தருடைய கை எனக்கு விரோதமாய் இருக்கிறதுனால் உங்கள் நிமித்தம் எனக்கு மிகுந்த விசனம் இருக்கிறது என்றாள். கர்த்தருடைய கை எனக்கு விரோதமாய் இருக்கிறது அப்படின்னு சொல்றார். இந்த கையின்றது கர்த்தருடைய அதிகாரத்தையும் அவருடைய வல்லமையும் சொல்லியிருக்கு.
அது எனக்கு விரோதமா இருக்கு. ஏன்னா ரெண்டு தவறுகளை இவங்க இந்த குடும்பமா செஞ்சிருக்காங்க. ஒண்ணு, வாக்கு பண்ணப்பட்ட தேசத்தை விட்டு அந்நிய தேசத்துக்கு போனாங்க, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியல. ரெண்டாவது, புறஜாதி பெண்களை திருமணம் செய்யக்கூடாது, அதையும் அவங்க கர்த்தருடைய வார்த்தையை மீறி நடந்தாங்க. இப்ப அதை கர்த்தருடைய கை எனக்கு விரோதமா இருக்கு, எனக்கு மிகுந்த வசனமா இருக்கு, உங்கள் நிமித்தம் நீங்க இப்படி கணவனை இழந்து இருக்கிறீங்களே சின்ன வயசுல, அதை பார்க்கும்போது எனக்கு வேதனையா இருக்கு. தன்னுடைய வருத்தத்தை தெரிவிக்கிறார். அப்பொழுது அவர்கள் சத்தமிட்டு அதிகமாய் அழுதார்கள். இவ பேச்சை கேட்டு அவங்க ரெண்டு பேரும் அழுகிறாங்க. ஒர்பாள் தன் மாமியை முத்தமிட்டு போனாள், ரூத்தோ அவளை விடாமல் பற்றி கொண்டாள். ஒருத்தி மாமியார்கிட்ட முத்தமிட்டு தன்னுடைய தேசத்துக்கு திரும்ப போயிட்டா. ஆனா ரூத் நகோமியை விடாம பற்றி கொண்டாள். அப்பொழுது அவள், இதோ உன் சகோதரி தன் ஜனத்தினிடத்திற்கும் தன் தேவர்களிடத்திற்கும் திரும்பி போய்விட்டாள், நீயும் உன் சகோதரியின் பிறகே திரும்பி போ என்றாள். ஒர்பால போல நீயும் திரும்பி போ. அவ என்ன பண்ணிட்டா, தன்னோட ஜனத்துக்கு போயிட்டா, தன்னுடைய தேவர்களிடத்துல போயிட்டா அப்படின்னு நகோமி இவகிட்ட பேசுறான். அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடு பேச வேண்டாம். உறுதியா இருக்கா, ரூத்தோட தான் இருப்பேன் அப்படின்றத அவளை விடாம பற்றி கொண்டா. பின் வாங்கி போக மனசு இல்லை அவளுக்கு. உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போக மாட்டேன் அப்படின்னு உறுதியா இருக்கிறார். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீ தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். எங்கெல்லாம் போறியோ அங்கெல்லாம் நான் வருவேன், எங்க தங்கி இருக்கீங்களோ அங்க. உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். இது கிட்டத்தட்ட ஆண்டவர் பல இடங்கள்ல சொல்லுவாரு, நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள், நான் உங்கள் தேவனாயிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் அநேக முறை இஸ்ரவேல் மக்களோடு பேசுறாங்க. எரேமியா 24:7 கூட இந்த வார்த்தையை நம்ம பார்க்கலாம். நீங்க என் ஜனமா இருப்பீர்கள், நான் உங்கள் தேவனாயிருப்பேன். அதைத்தான் இங்க சொல்றான், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் அப்படின்னு சொல்லிட்டு ரூத் தேவனை பின்பற்றுகிறதுல உண்மையா இருக்கிறா, உறுதியா இருக்கிறா.
நீர் மரணம் அடையும் இடத்தில் நானும் மரணம் அடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன். மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்றார். நல்ல உறுதியான தீர்மானம், அதுல கரெக்டா ஸ்ட்ராங்கா இருக்கா. அவள் தன்னோடு கூட வர மன உறுதியாய் இருக்கிறதை கண்டு அப்புறம் அதை குறித்து அவளோடு ஒன்றும் பேசவில்லை. கர்த்தரை பின்பற்றுறதுலையும் நகோமியோடு கூட இருக்கிறதுலையும் அவங்க ஜனத்தோடு கர்த்தருடைய ஜனத்தோடு இருக்கிறதையும் அவ மன உறுதியா இருக்கிறத கண்டு அதுக்கப்புறம் ஒன்றும் பேசல. அப்படியே இருவரும் பெத்லகேம் மட்டும் நடந்து போனார்கள். அவர்கள் பெத்லகேமுக்கு வந்தபோது ஊரார் எல்லாரும் அவர்களை குறித்து ஆச்சரியப்பட்டு இவள் நகோமியோ என்று பேசி கொண்டார்கள். அவளை பார்த்த உடனே பெத்லகேம்ல இருக்க ஜனங்கள்லாம் நகோமியோ அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. நகோமினா இன்பம்னு அர்த்தம், இவ இன்பமானவள் அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. அதற்கு அவள், நீங்கள் என்னை நகோமி என்று சொல்லாமல் மாராள் என்று சொல்லுங்கள். நகோமினா இன்பம், மாறாள்னா கசப்பு. நான் மகிழ்ச்சியா இல்ல, கசப்பா இருக்கேன். ஏன் அப்படி சொல்றான்னா, தன்னுடைய கணவனையும் 2 பிள்ளைகளையும் இழந்து என்னுடைய வாழ்க்கை கசப்பாயிருச்சு அப்படின்னு சொல்றார். சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார். நான் அதுக்கெல்லாம் ஆண்டவர் தான் எல்லாம் என் வாழ்க்கையில செயல்படுகிறார் அப்படின்றதுல அவளுக்கு நம்பிக்கை இருந்துச்சு. கர்த்தர் எனக்கு கசப்பை கட்டளையிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தரையே சார்ந்து இருக்கிறான். நான் நிறை உள்ளவளாய் போனேன், கர்த்தர் என்னை வெறுமையாய் திரும்பி வர பண்ணினார். நான் பெத்லகேம்ல இருந்து மோவாப் தேசத்துக்கு போகும்போது கணவன் 2 பிள்ளைக எல்லாம் நிறைவா நாங்க குடும்பமா போனோம். ஆனா திரும்பி வரும்போது வெறுமையா நான் மட்டும் திரும்பி வந்திருக்கிறேன், எல்லாத்தையும் இழந்துட்டேன். கர்த்தர் என்னை வெறுமையாய் திரும்பி வர பண்ணினார். கர்த்தர் என்னை சிறுமைப்படுத்தி சர்வ வல்லவர் என்னை கிளேசப்படுத்தி இருக்கையில் நீங்கள் என்னை நகோமி என்பானேன் என்றார். கர்த்தர் தான் என்னுடைய வாழ்க்கையில செயல்படுகிறார். இதெல்லாம் நடந்தது, என்னை சிறுமைப்படுத்தியிருக்கார், கிளேசப்பட்டிருக்கேன், அதனால என்னை இன்பம்னு சொல்லி கூப்பிடாதீங்க, நகோமி அப்படின்னு கூப்பிடாதீங்க என்றார். இப்படி நகோமி மோவாபிய ஸ்திரியான தன் மருமகள் ரூத்தோடு கூட மோவாப் தேசத்திலிருந்து திரும்பி வந்தாள். புறஜாதியான தேசத்திலிருந்து இப்ப கர்த்தருடைய ஜனங்கள் இருக்கக்கூடிய அந்த பெத்லகேமுக்கு, யூதேயா தேசத்துல உள்ள பெத்லகேமுக்கு திரும்பி வந்தார். வார்கோதுமை அறுப்பின் துவக்கத்தில் அவர்கள் பெத்லகேமுக்கு வந்தார்கள். அறுவடை துவக்கத்தில் அவங்க வந்து பெத்லகேமுக்கு மறுபடியும் திரும்பி வந்தாங்க அப்படின்றது. இந்த நாள்ல நம்ம என்ன கற்றுக்கொண்டோம்னா, எலிமெலேக்கு அவனோட மனைவி நகோமி 2 பிள்ளைகளோடு சேர்ந்து பெத்லகேம்ல பஞ்சம் வந்த உடனே அங்கிருந்து கிளம்பி புறஜாதிகள் தேசமான மோவாப் தேசத்துக்கு போனாங்க. அங்க எலிமெலேக்கு முதல்ல இறந்து போயிடுறாரு. அடுத்து அவ வந்து நகோமி தன்னுடைய பிள்ளைகளுக்கு மோவாபிய பெண்களை திருமணம் செய்து வைக்கிறா. 10 வருஷத்துக்கு பிறகு அந்த 2 பையங்களும் மரித்து போயிட்டாங்க. இப்ப நகோமிக்கு ஒரு நல்ல செய்தியை கேள்விப்படுறா. தன்னுடைய ஜனங்களை கர்த்தர் சந்தித்து அவங்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறாரு அப்படின்றத கேள்விப்பட்ட உடனே மறுபடியும் தன்னுடைய ஜனத்தோடு வந்து சேர தீர்மானம் பண்றா. தன்னுடைய மருமக்கமார கூப்பிட்டு நீங்க உங்க தேசத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. அப்ப முதல்ல அவங்க நாங்க உம்மோடு கூட வருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து நகோமி அவங்க கிட்ட பேசி, கர்த்தருடைய கை எனக்கு விரோதமா இருக்கு, எனக்கு உங்களை பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதனால நீங்க உங்க தேசத்துக்கு போங்க அப்படின்னு சொன்ன உடனே ஒர்பாள் வந்து தன் மாமியை முத்தமிட்டு அவ போயிட்டா. ஆனா ரூத்தோ வந்து உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன், நான் உங்களை விட்டு போக மாட்டேன், எங்க போனாலும் உங்க கூட வருவேன் அப்படின்னு சொல்லி அவ வந்து நகோமிய கூட வர்றதுல ரொம்ப உறுதியா இருந்தா. கர்த்தரை பின்பற்றுறதுல உறுதியா இருந்ததுனால அதை பார்த்து நகோமி சரின்னு தன்னோடு கூட்டிட்டு வந்தா. அவ பெத்லகேம் வந்த உடனே அந்த ஜனங்கள்லாம் சொன்னாங்க, நகோமி வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டாங்க. ஆனா அவ சொன்னா, நகோமி வந்து நான் நிறைவுள்ளவளா இங்க இருந்து போனேன், கர்த்தர் என்னை வெறுமையா திரும்பி வர பண்ணியிருக்கிறாரு, கர்த்தர் என்னை சிறுமப்படுத்தி நான் கிளேசத்தோடு இருக்கேன், அதனால நகோமின்னு கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்றான். அவங்க திரும்பி வந்த நாட்கள் வந்து வார்கோதுமையின் துவக்க நாட்கள்ல அவங்க மோவாப் தேசத்துக்கு மறுபடியும் வந்ததை இந்த நாள்ல தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ரூத் ஆண்டவரே உம்மை பின்பற்றுகிறதுல எவ்வளோ உறுதியா இருந்தாள் அப்படின்றத நாங்க தியானித்தோம். கஷ்டமான சூழ்நிலையா இருந்தாலும் ஆண்டவரே அந்த கடினமான பாதையில கூட உம்மை பின்பற்ற உறுதியா இருந்தால் நாங்களும் கூட எங்களுடைய விசுவாசத்துல எப்பயும் தளர்ந்து போகக்கூடாது. உம்மை பின்பற்றுகிறதுல ரூத்தை போல மன உறுதியா இருக்க கிருபை செய்யுங்க.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையில எல்லாம் உம்முடைய சித்தத்தின்படி செயல்படுகிறதென்று ஆண்டவரே நகோமியை போல நாங்களும் உம்மை சார்ந்து ஒவ்வொரு காரியத்திலையும் செயல்பட கிருபை செய்யுங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணி செய்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம். உம்முடைய வல்லமையினால் நிரப்பி பயன்படுத்துங்க. அநேகர் சத்தியத்தை அறிந்து ரட்சிக்கப்பட கிருபை செய்யுங்க. நாங்களும் ஆண்டவரே உம்முடைய ராஜ்ய பணியிலே எங்களால் இயன்றதை செய்ய ஒப்பு கொடுக்கிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.